அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் ஒன்றாம் தேதி. ஆடி காத்துல அம்மி நகரும். ஆடி மாதம் அப்படின்னாவே நமக்கு அம்மன் தெய்வத்துடைய வழிபாடு தான் நமக்கு முன்னாடி வந்து நிற்கும். அதை தவிர்த்து நிறைய தெய்வ வழிபாடுகளுக்கும் தெய்வ விசேஷங்களுக்கும் உகந்த மாதமா அந்த ஆடி மாதம் இருக்கு. இந்த மாதத்துடைய முதல் நாளுங்க. இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிங்க இருக்க போகுது? இப்போ ஆடி மாதத்துடைய சிறப்பை சொல்லி இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம தெளிவா பாத்துக்கலாம். முதல்ல இந்த ஆடி மாதம் அப்படின்னாவே அம்மனுக்கு உகந்த மாதம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்ப வந்து பாத்தீங்கன்னா கிராமங்களை எடுத்துக்கிட்டோம்னாக்கா அம்மன் தெய்வங்கள் எங்கெங்க இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா விழாக்கள் எடுத்து வழிபாடு செய்வாங்க. முக்கியமா இதை தொடர்ந்துதான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பண்டிகைகள் தொடக்கமாயிட்டே இருக்கும். விரிவா பேசணும்னாக்கா ஒரு வருஷத்தை எடுத்துக்கிட்டோம்னாக்கா ரெண்டா பிரிப்பாங்க. ஆடி மாதத்துல இருந்து மார்கழி மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய காலத்தை வந்து தட்சிணாய காலம், அதாவது புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததா தை மாசத்துல இருந்து ஆனி மாசம் வரைக்கும் இருக்கிறத உத்தராயண காலம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இந்த இரண்டு மாதத்தை பொறுத்துதான் இந்த ஆடி மாதத்துடைய துவக்கத்துல நமக்கு வந்து சூரிய பகவான் இருக்கார் இல்லையா, அவர் வந்து கடகராசியில சஞ்சரிப்பாரு. கடகராசி அப்படிங்கிறது வந்து ஸ்ரீ சந்திர பகவானுடைய ஆட்சியுடைய வீடு. சிவ பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய அம்சம்னாக்கா சூரியன், சக்தியுடைய அம்சம்னு பார்த்தோம்னாக்கா சந்திரன். இந்த இரண்டு கிரகத்துல சந்திர பகவானுடைய ஆட்சி இந்த மாதத்துல அதிகமா இருக்கும். சோ அதனாலதான் சிவனை விட சக்தி வல்லமை அதிகமாக பெற்ற மாதமா அந்த ஆடி மாதத்தை சொல்றாங்க. சொல்லப்போனா ஆஷாட மாதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சக்தி மாதமாக வழிபடணும்னு சொல்லிட்டு ஈஸ்வர பெருமாள் வந்து ஈஸ்வரிக்கு அனுகிரகம் செய்தாராம். ஈஸ்வரினா யாரு? நம்முடைய அம்மன் தான். அதன் காரணமா தாங்க ஆடி மாதத்துல நம்ம வந்து அம்மனுக்கு உகந்த வேப்பிலை, எலுமிச்சம்பழம், கூழ் இதெல்லாம் வந்து அம்மனுக்கு அர்ப்பணித்து வழிபாட நம்ம செய்யறோம். முக்கியமா இந்த மாதத்துல பிராணவாயுவின் சக்தி வந்து வழக்கத்தை விட கூடுதலா இருக்குமா. இது வந்து பயன்படுத்த முக்கியமான விஞ்ஞான ரீதியான காரணம்லாம் இருக்கு. இந்த நாட்கள்ல உஷ்ணம் கூடியிருக்கும். அம்மனுக்கு படைத்த ஆடி மாதத்து கூழ் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம சாப்பிட்றதுனாலையும் நம்மளுடைய உடல் உஷ்ணம் குறைந்து உடல்நிலை சீரா இருக்கும்னு சொல்றாங்க. சோ நம்மளோட முன்னோர்களுடைய கடவுள் வழிபாடு அப்படிங்கிறது எல்லா விதங்கள்லயும் வந்து கனெக்டா தான் இருந்துச்சு. இப்பதான் வந்துட்டு நாகரிகம் அப்படிங்கிற பேர்ல நிறைய விஷயங்கள் நம்ம இழந்துகிட்டும் இருக்கும், இல்லாத ஒரு நிறைய விஷயங்கள் வந்து புகுத்திக்கிட்டும் இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு தெய்வீக வழிபாட்டுல நம்பிக்கை இருக்கிறவங்க, ஆன்மீக வழி நடக்கிறவங்க எல்லாருமே உண்மை எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அது வழியில நடங்க, நல்லதே நடக்கும்.
பெண்கள் அப்படின்னாவே நம்ம இந்த ஆடி மாதத்துல ஆடி செவ்வாய்க்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி ஞாயிறு இந்த நாட்கள்லாம் விரதம் இருந்து வேப்பில ஆடை அணிஞ்சுக்கிட்டு அழகு குத்துறது, பூ மிதிக்கிறது, அதாவது தீ மிதிக்கிறது, இந்த மாதிரி விழாக்கள்ல கலந்துக்கிட்டு அம்மனை வந்துட்டு மனசார வேண்டி வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருப்போம். சோ அவங்களுக்கு எல்லாருக்கும் தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு அம்மன் மீது கொண்ட பக்தியின் காரணமா அவங்க அழகு குத்திக்கிறாங்க இல்லையா, அதோடைய வலியோ இல்ல தீ மிதிக்கிறாங்க பத்தியா, அதோடைய வலியோ தெரியாம இருக்கிறதுக்கு அந்த ஆதி பராசக்தி வந்து காத்தருள்றாங்க. மேலும் இந்த ஆடி மாதத்துல தான் பார்த்தோம்னாக்கா ஆடி பண்டிகைகளை தொடர்ந்து ஆடி அமாவாசை, ஆடி பூரம், நாக பஞ்சமி, ஆடி பெருக்கு, வரலட்சுமி அம்மனுக்கு விரதம் எடுக்கிறது, ஆடித்த பசு, மகா சங்கட சதுர்த்தி, கோகுலட்சுமி, அப்புறம் ஆடி கிருத்திகை, இந்த மாதிரி எல்லா வைபவங்களும் வரப்போகுது. ஆகையால தெய்வங்களுக்கு உண்டான நாட்களாக விளங்கக்கூடிய இந்த ஆடி மாதத்துல எந்தெந்த நாட்கள்ல எந்தெந்த தெய்வங்களை வழிபாடு செய்யணும் முன்னோர்கள் அறிவுறுத்திருக்காங்களோ அதன்படி நம்ம வழிபாடு செய்து அம்மாவுடைய அனுகிரகத்தை நாடி நின்னாவே போதுங்க, எல்லாமே நல்லதாவே நடத்தி கொடுப்பாங்க. எது எப்படியோ இருக்கட்டுங்க, நீங்க வந்து ஆன்மீகத்தை வந்து நம்புறீங்க அப்படின்னாக்க நிறைய விஷயங்களை வந்து நீங்க தெரிஞ்சுக்க முடியும். இல்ல எனக்கு வந்து பெருசா வந்துட்டு கடவுள் நம்பிக்கை இல்ல அப்படின்னு சொல்றீங்களா, விட்டுடுவோம். ஆடி மாதத்துல ஞாயிறு பகவானுடைய, அதாவது சூரிய பகவானுடைய சூட்சும சக்தி கதிர்கள் வந்துட்டு பூமியில விழுவதால நீங்க செய்யக்கூடிய ஜப தபங்கள், மந்திரங்கள், பூஜைகள் எதை செஞ்சாலும் சரிங்க, பல மடங்கு பலனை தரும் அப்படிங்கிறது ஆன்மீகத்துல உண்மையான ஒரு விஷயம். புரியுதுங்களா? ஆடி மாதத்துடைய வழிபாடு எப்படி வேணா இருக்கட்டும், உங்களுடைய தெய்வங்களை நீங்க எப்படி வேணா வழிபாடு செய்யுங்க. முக்கியமா காவல் தெய்வங்கள் அம்மனை வழிபாடு செய்யறது, மாடசுவாமியை வழிபாடு செய்யறது, இந்த மாதிரி கிராம தேவதைகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு விழாக்கள் எடுக்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லயும் கலந்துக்கோங்க. நல்லது நல்லது நல்லது. முக்கியமா பெண் தெய்வங்களுடைய வழிபாடு அப்படிங்கிறது ஆண்டு முழுக்க உங்களுக்கு தொடருங்க. அவ்வளவு வந்துட்டு நன்மைகளை அள்ளி தரக்கூடிய இந்த ஆடி மாதத்தை ஒரு காரணத்தை காட்டியும் தவற விட்டுடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் நாளை முதலே அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. போகும்போது மஞ்சள், குங்குமம், அப்புறம் வந்து மல்லிகை பூ, அதாவது நல்லா வாசம் நிறைந்ததா இருக்கணும். அடுத்ததா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான கண்ணாடி வளையல், ஒரு ஜாக்கெட் பிட்டுங்க. இதை மட்டும் எடுத்துட்டு போயிட்டு முக்கியமா வேப்பிலை எடுத்துக்கோங்க, அதாவது தவற விட்டுடாதீங்க. இதை கொண்டு போயிட்டு அருகில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு நீங்க சீர் கொடுக்குற மாதிரி கொண்டு போய் கொடுங்க. புரியுதுங்களா? அவங்க வந்து அந்த அம்மனுக்கு சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய மனசுல கூடிய கஷ்டங்கள், நஷ்டங்கள் எல்லாமே காணாம போகும். அதுக்கு அவங்க பொறுப்பேத்துப்பாங்க. உங்களுடைய வழிபாடும் அப்படிதான் இருக்கணும். அம்மா நான் வந்து உன்னை தேடி வந்துட்டேன், எனக்கு சரி செஞ்சு கொடுமா அப்படின்னு எப்படி வந்துட்டு பெண் பிள்ளைகள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஒரு கஷ்ட நஷ்டத்தை சொல்லி எனக்கு சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி நிக்கிறாங்களோ, அதே மாதிரிதான் ஆணா இருக்கட்டும், பெண்ணா இருக்கட்டும், ஆறு வயதுல இருக்கவங்களா இருக்கட்டும், அறுபது வயதுல இருக்கவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரிங்க, அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு சென்று நாளை தினம் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வெளிச்சம் கிடைக்கும். புரியுதுங்களா? சோ இந்த தொடர்ந்து இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாங்களா? ஒவ்வொரு நாளையும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கைக்கு நிச்சயமா அந்த வெளிச்சம் தரக்கூடிய மாதமா அந்த ஆடி மாதம் இருக்க போகுது. அந்த வகையில இந்த ஆடி மாதத்துடைய முதல் நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, நீங்க எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் இழுபறியானாலும் அதை வந்துட்டு செஞ்சு முடிச்சிடுவீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்லதே நடக்கும். என்ன மேடம் எடுத்த உடனே வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் செய்யக்கூடிய காரியங்கள் இழுபறி ஆகும்னு வேற சொல்றீங்க, கொஞ்சம் அப்படி இருக்கு அப்படின்னா கவலைலாம் வேணாம். அததான் நான் சொல்றேன்ல, யாரு என்ன உங்களுக்கு கஷ்டங்களை, நஷ்டங்களை, தடைகளை, தாமதங்களை ஏற்படுத்தினாலும் சரி, உங்களுடைய காரியங்கள் நீங்க நினைச்ச மாதிரியே நடக்கும். புரியுதுங்களா? அடுத்த உறவுக்காரங்கள் வகையில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உறவுக்காரங்க கிட்ட கொஞ்சம் பேசுறப்போ யோசிச்சு பேசுங்க, நிதானமா பேசுங்க. முடிஞ்ச அளவுக்கு பேச்சுக்கள்ல என்ன சொல்றதுன்னா அவங்கள குத்தி காட்டுறீங்களோ இல்லையோ, உங்களுடைய செயல்பாடுகள் அவங்களுக்கு தெரியாம பாத்துக்கோங்க. அடுத்த தாயின் தேவைகளை நிறைவேற்றுறதுல கூடுதல் செலவுகள் வருங்க. முக்கியமா அக்கம் பக்கத்துல இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட வீண் பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதன் காரணமாவும் பொறுமையை கடைபிடிக்கணும். அக்கம் பக்கத்து வீட்டார்கிட்ட அளவுக்கு மீறி பழக்க வழக்கங்கள் இருந்தது அப்படின்னாக்கா அவங்க அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு உங்களை பயன்படுத்திக்க பார்ப்பாங்க. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. அதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களா இருந்தாக்கா வியாபாரத்துல சக வியாபாரிகளால மறைமுக இடையூறுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுதான் ஒரு முதல் விஷயம். மேலும் இந்த நாள்ல அம்மன் வழிபாட்டுடன் சேர்த்து நரசிம்மரை வழிபாடு செய்வோம். உங்களுக்கு ஏற்படக்கூடிய இடையூறுகள் விலகுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க தொட்ட காரியங்கள் எல்லாமே எந்த ஒரு எதிர்ப்பும் இன்றி ஏற்றம் உண்டாகும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தை விரிவுபடுத்த அதிகமா திட்டம் தீட்டி வெற்றி பெறுவீங்க. நீங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்தும் பணவரவு பெறுவீங்க. நண்பர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தக்க சமயத்துல உங்களுக்கு உதவி செய்வாங்க, உங்களுக்கு பக்கபலமா நிப்பாங்க. தொழில நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றம் இந்த நாள்ல நிச்சயம் உண்டுங்க. புதுசா ஏதாவது முதலீடுகள் செய்யறீங்க அப்படின்னாலும் இந்த நாள்ல தாராளமா செய்யலாங்க. தாயார் வகை சொத்து பிரச்சனைகளும் இந்த நாள்ல தீருங்க. குறிப்பா எந்த ஒரு விஷயத்திலையும் முன்னேற்றம் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது நல்ல முறையில இருக்குங்க. உறவுகளுடைய வழியிலும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. கடன் செயல்கள்ல கொஞ்சம் வந்துட்டு சிந்திச்சு செயல்படணும்.
உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கிற சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதீத சிந்தனை அப்படிங்கிறத சிம்ம ராசிக்காரங்க இந்த நாள்ல விட்டுடுங்க. ஏன் மேடம் இப்படி சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இப்படி நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ, அவங்க அதை சொல்லிடுவாங்களோ, இவங்க இதை சொல்லிடுவாங்களோ, கொஞ்சம் ரொம்பவே அடுத்தவங்களுக்காக உங்க வாழ்க்கையை இந்த காலகட்டத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. அதை வந்து விட்டுடுங்க. யார் என்னவோ நினைச்சிட்டு போட்டோம். உங்களுடைய செயல்பாடுகள் நல்ல விதத்துல இருக்கா? உங்களுக்கு மனசுக்கு திருப்தியா இருக்கா? கடவுளுடைய அனுகிரகத்தினால உங்களுடைய மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம ஒரு செயலை செய்யறீங்களா? அதை மட்டும்தான் யோசிக்கணும். இந்த நாள்ல உடன் பிறப்புகள் பற்றிய சிந்தனைகள் மேம்படுங்க. அதே போல வண்டி வாகனத்துல செல்லும் போது வேகத்தை குறைச்சி பயணம் செய்யறது ரொம்ப நல்லது. கூட்டு வியாபாரத்துல புதிய அனுபவம் கிடைக்குங்க. பணிகள்ல, அதாவது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல விதத்துல இருக்கு. அதுவே உத்தியோக பணிகள் இருக்கீங்க, அரசாங்க உத்தியோகத்துல இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுடைய பணிகள்ல புதிய வாய்ப்புகள் அமையுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் இந்த நாள்ல உங்களுக்கு வந்து ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளா அமைஞ்சிருக்கு. ஆடி மாதத்துடைய முதல் நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு பல விதங்கள்ல பலன்களை அள்ளி தரக்கூடிய நாளா இந்த ஆடி மாதத்துடைய முதல் நாள் இருக்க போகுது. பயன்படுத்திக்கோங்க. இந்த நாள்ல முக்கியமா சிம்ம ராசி சேர்ந்த பெண்களுக்கு எப்படி இருக்கு, குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு எப்படி இருக்குன்னா ரொம்ப அற்புதமான நாளா இருக்கு. உங்களுடைய அந்த ஆன்மீக சிந்தனைகள் மேம்படக்கூடிய நாளா இருக்கு. இந்த நாளை நீங்க எப்படி தொடங்கணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டாம். ஏன்னா ஆன்மீகத்துல வந்து சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்ப வந்து ஈடுபாடு அதிகம் கொண்டவங்க தான். இந்த நாள்ல உங்க வீட்டுல இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சு முடிச்சு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு சென்று அவங்கள மனசார வழிபாடு செஞ்சு, முக்கியமா வந்து விரதம் இருக்க முடிஞ்சதுனாக்க இந்த நாள்ல விரதம் இருக்கிறதும் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும், அதீத பலனை கொடுக்கும். நீங்க மனசுல நினைச்சது எல்லாத்தையும் அந்த அம்மன் வந்துட்டு ஏத்துக்கிட்டு நடத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? தவறாம பயன்படுத்திக்கோங்க. ஆடி மாதம் முழுக்கவே உங்களுக்கு சாதகமான பலன்களை அம்மன் அருளிட காத்துட்டு இருக்காங்க. எப்போ என்னுடைய மகள் என்னை தேடி வருவா, எப்போ என்னோட மகன் என்னை தேடி வருவாங்க அப்படின்னு வயதான பெற்றோர்கள் காத்துட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, ஒரு ஏக்கத்தோட. அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அம்மனுடைய அருள் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் நம்மளோட பெற்றோர்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதம் மாதிரி கண்டிப்பா வேண்டவங்க எல்லாருக்குமே அந்த தாய் கொடுப்பாங்க. முக்கியமா உங்களுக்கு ஒரு சின்ன பரிகாரம் சொல்றேங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களால முடிஞ்சது அப்படின்னாக்கா அம்மனுக்கு பொங்கல், அதாவது இனிப்பு பொங்கல் செஞ்சு அம்மனுக்கு வந்துட்டு படையலிட்டு வழிபாடு செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான அந்த இனிப்பான விஷயம் போலவே உங்க வீடுகள்ல சுப நிகழ்ச்சிகளை நடத்தி கொடுப்பாங்க. அவங்களே உங்க வீட்டுல இந்த மாதம் முழுக்க நீங்க வழிபாடு செய்ய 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 அவங்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு வந்து வீட்டுல பெருகிக்கிட்டே இருக்கும். செல்வ செழிப்பு மேலோங்கும், சந்தோஷம் ததும்பும்.
எண்ணங்கள் மட்டும் இல்லைங்க, ஒற்றுமை மேலோங்கும். உறவுக்காரர்கள் வகையிலும் சரி, எல்லா இடங்களிலும் சகல சௌபாகியங்கள் பெற்று வாழ்வாங்கு வாழ்வீங்க. இந்த ஆடி மாதவுடைய வழிபாடு அப்படிங்கிறது இன்றியமையாத ஒண்ணு. இதோட பலன் தெரிஞ்சவங்க யாரும் இந்த மாதத்துடைய வழிபாட்டை தவற விட மாட்டாங்க. சிம்ம ராசிக்காரங்களே நீங்களும் தவற விட்டுடாதீங்க. ஓகேங்களா? மேலும் இந்த நாளை பொறுத்த உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பாக்குறப்ப மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல அனுசரிச்சு நடந்துக்கணுங்க. மேலும் பேசணும்னாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த பணம் கைக்கு வருங்க. உங்களுடைய நீண்ட நாள் இழுபறியாக இருந்த ஒரு வேலை வந்து இந்த நாள்ல நிச்சயமா நிறைவேறும். முக்கியமா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியில மக நட்சத்திரக்காரங்களுக்கு வியாபாரம் விருத்தியாகும், வரவு அதிகரிக்கும். அடுத்த பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி அவசரம் மட்டும் வேணாங்க. உங்களுடைய கவனக்குறைவால வேலையில சங்கடம் உண்டாக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சோ கவனமா இருங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையால இந்த நாள்ல பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சோ அவங்க கிட்டயும் வந்து பாத்தீங்கன்னாக்க பேச்சுக்கள்ல நிதானம் இருக்கட்டும், விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. ஒரே வரியில சொல்லணும்னாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பூரம் நட்சத்திரக்காரங்களே உங்களுடைய சிந்தனைகள் மேம்படக்கூடிய நாளா இருக்கும். அடுத்த உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்குறதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. குறிப்பிட்டு பேசணும்னா இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவல் வந்து சேரும். உங்க கூட பணிபுரிபவர்கள் வந்துட்டு உங்களுக்கு ஆதரவா நிப்பாங்க. கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி ஏதாவது வந்து பஞ்சாயத்துல இருக்கு அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் வந்துட்டு அந்த வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடியுங்க. ஆக மொத்தத்துல இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசிக்கு வெற்றிகள் நிறைந்த நாளா இருக்கு. இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திட்டீங்க அப்படின்னாக்க எல்லா விதங்கள்லயும் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுத்து இந்த நாளை அற்புதமான நாளா மாத்திக்கலாம். எல்லா விதங்கள்லயும்னு சொல்லிட்டேன். அதை தாண்டி இன்னும் சிறப்பாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அம்மனுடைய வழிபாடு மட்டும்தான் உங்களுக்கு இன்றியமையாத ஒன்று. என்ன மேடம் எப்பவுமே ஏதோ ஒரு தெய்வத்துடைய நாமத்தை சொல்ல சொல்லுவீங்க, இன்னைக்கு எதுவுமே சொல்லி அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு பிடித்த பெண் தெய்வங்களுடைய எந்த ஒரு சுவாமியுடைய வ- நாமத்தையும் நீங்க சொல்லலாம். நான் இப்ப சொல்றேன்னு எடுத்துக்கிட்டேனாக்கா, ஓம் பராசக்தியே போற்றி போற்றி, ஓம் சக்தியே போற்றி போற்றி, ஓம் சமயபுரத்து மாரியம்மனே போற்றி போற்றி. இப்படி பெண் தெய்வங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களா இருக்கட்டும், உங்க குலதெய்வமா இருக்கட்டும், இல்ல நீங்க அடிக்கடி போகக்கூடிய அம்மன் ஆலயத்துல விற்றக்கூடிய தாயாருடைய நாமமா இருக்கட்டும், சொல்லி இந்த நாள் தொடங்க நிச்சயமா எல்லா விதங்கள்லையும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். ஆடி மாதத்துடைய முதல் நாள்ல உங்களுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கணும்னு சொல்லிட்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. ஆரோக்கியம் பெருகி, செல்வ வளம் பெருகி, எல்லாமே பெருகிக்கிட்டே போகட்டும். கஷ்டங்கள் மட்டும் காணாமல் போகட்டும்.